நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. வறுமை கோட்டுக்கு கீழே ஒரு குடும்பம் இருக்குது. அந்த ஊர்லேயே ரொம்ப ரொம்ப ஏழ்மையான குடும்பம், வாழ்ந்துகிட்ட குடும்பம்னு சொல்லி அந்த குடும்பத்தையும் சொல்லுவாங்க. தலைவன், தலைவி, மகன், மகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் இருக்காங்க. அப்பா, அம்மா, 2 பிள்ளைங்க. எல்லாமே சோம்பேறிங்க தான். எந்த வேலையும் அவங்களுக்கு கிடைக்கல. யாரும் இவங்களை நம்பி வேலையும் கொடுக்கவும் இல்லை. கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடிக்கிறது கூட வெறும் தண்ணி தான். அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் அவங்க உயிர் வாழ்கிறாங்கன்னா பார்த்துக்குங்களேன் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் வடிக்க கூட தெம்பு இல்லாத நிலை. அப்படி இருக்கிற அந்த குடும்பம் இவங்களுடைய நிலையை பார்க்க தான், இவங்களுடைய நிலையை வந்து ஒருத்தர் பார்க்குறாரு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்களாட்டுக்கு, இந்த ஊர்லேயே இவங்க தான் அநியாயம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த ஊரோட ஒதுக்குப்புறமா ஒருத்தர் சாமியாராக காலத்தை கழிச்சிட்டு இருக்காரு மலையடி வாரத்தில். அதனால் அந்த சாமியாரை போய் நீங்கள் பாருங்களேன், ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவார், உங்களுடைய பஞ்சம் பசி பட்னி எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோம்பேறி குடும்பத்துக்கு இவர் கொஞ்சம் அறிவுரை சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த சோம்பேறி குடும்பத்தோட எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி அடுத்த நாள் காலையிலே, அதுவும் அதிகாலையிலே 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஊரோட லாஸ்ட் எல்லையை முடிய போகும்போது ஒரு மலையடி வாரம் தெரியுது. அந்த மலையடி வாரத்தில் ஒரு ஓலை குடிசை ஒன்று தெரியுது. அந்த ஓலை குடிசையில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் போட்டு ஏதோ தியானம் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு சாமியார். தியானத்தை வந்து முடிக்கிறவரை இவங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. சாமி நாங்கள் உங்களை தான் பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லி வந்து இந்த குடும்பத்தோட தலைவன் சொல்கிறான், சோம்பேறி தலைவன். சொல்லு மகனே, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி சாமியார் கேட்குறாரு. சாமி, எங்கள் குடும்பத்தில் என்னையும் சேர்த்து 4 பேர், இதோ என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க 2 பேரும், இவங்க தான் வசதியாக நாங்கள் வாழ்ந்து வந்தவங்க. ஆனால் நொடிச்சு போனதால் இந்த ஊரில் எங்களுக்கு வந்து யாருமே வேலையும் கொடுக்கல, சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். 4 நாளாச்சு நல்லா சாப்பிட்டு, பயங்கர பசி வேறையா எங்களுக்கு. தண்ணி குடிச்சு குடிச்சு எவ்வளோ நாள் தான் நாங்களை காலத்தை ஓட்டுறது. உங்களை சந்திச்சா ஏதாவது நல்ல வழி சொல்லுவீங்கன்னு ஒருத்தர் புண்ணியவன் எனக்கு சொன்னார். அதான் குடும்பத்தோட உங்கள் காலில் வந்து விழுவுறேன் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உனக்கு உழைச்சி சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கா மகனே, இல்லை முன்ன மாதிரியே உக்காந்து சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்குதா வசதி வாய்ப்போட அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் கேட்குறாரு. உக்காந்து சாப்பிட்டது கெட்டதெல்லாம் போதும் சாமி, ஏற்கனவே நாங்கள் உட்காந்து சாப்பிட்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கோம். அதனால் எங்களுக்கு இனிமேல் உட்காந்து சாப்பிட்ற பழக்கமே எங்கள் உடம்புலே ஒட்டாது. இனிமேட்டு நான் உழைச்சி தான் சாப்பிட்றேன் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்றேன் சாமி, ஏதாவது வேலை இருந்ததுன்னா சொல்லுங்கள், இல்லாட்டி அருள்வாக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். சரி, அதோ பாரு, அந்த மூலையில் ஒரு மூட்டை அரிசி, அந்த அரிசி தீர்ற வரைக்கும் மளிகை பொருட்கள் எல்லாமே இருக்குது, இதை நீ போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாமி, நான் உக்காந்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்படலன்னு இப்போ தானே சாமி சொன்னேன், ஆனால் இது மறுபடியும் வந்து இந்த ஒரு மூட்டை அரிசியை கொடுக்குறீங்களே, இதுவும் நான் உக்காந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதமோ 2 மாதமோ கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிட்டா கூட இந்த ஒரு மூட்டை அரிசியும் காய்கறியும் தீர்ந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் உங்களை தானே சாமி வந்து பார்க்கணும், இதே நிலைமைக்கு தான் சாமி நான் வருவேன், இது ஒரு நிரந்தர தீர்வு இல்லையே, எங்களுக்கு நிரந்தர தீர்வு தான் சாமி எங்களுக்கு வேணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அவசரப்படாத மகனே, நான் சொல்கிறத மட்டும் செய், ஆனால் ஒரு நிபந்தனை, இன்னைக்கு நீ இந்த அரிசியை எடுத்துகிட்டு போய் காப்படி அரிசியை மட்டும் சமைச்சிக்க, நாளைக்கு அதை ரெண்டாக்கி அரைப்படி சமை, அதை அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதை ரெண்டாக்கி ஒரு படி, அடுத்த நாள் 2 படி, அடுத்த நாள் 4 படி, இப்படி நீ சமைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு நாளும் ரெட்டிப்பாக சமைக்க ஆரம்பிக்கணும். இப்படியே ஒவ்வொரு நாளும் முதல் நாளை விட ரெட்டிப்பாக சமைக்கிறோம், ஆனால் ஒரு அரிசி கூட வீணாகக்கூடாது, என்னை கேட்காம உன் வீட்டார் தவிர வேற யாருக்கும் சாப்பாடும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன சாமி இது நிபந்தனை? சாமி இது எப்படி எனக்கு தீர்வுக்கு தரும் அப்படின்னு சொல்கிறது, நான் சொல்கிறத மட்டும் செய்யறதா இருந்தால் செய்யி, இல்லாட்டி வந்து நீ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. இதை எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் போ, இல்லாட்டி கிளம்பு இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்கிறாரு. சரி சாமி, நீங்கள் சொன்னது மாதிரியே நானும் செய்கிறேன், கோவப்படாதீங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சாமியே சிரிச்சுக்கிறாரு. இவனும் அரிசி மூட்டை மளிகை பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறான் குடும்பத்தோட. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு காப்படி அரிசி சமைச்சு கொஞ்சமாக குழம்பு வச்சு 4 பேரும் சாப்பிட்றாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை வயிறு நிரம்பிடுது எல்லாத்துக்கும். அடுத்த நாள் அதை வந்து ரெட்டிப்பாக்கி அரைப்படி அரிசி சமைக்கிறாங்க, குழம்பு வச்சிடுறாங்க. இப்போ வயிறு அரை சாப்பிட்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் வருது, ஒரு படி அரிசி எடுத்து சமைக்கிறாங்க. ஆனால் ஒரு படி அரிசி வந்து சாப்பிட்டது போக மீதி பாதி சாதம் வந்து மிஞ்சிடுச்சு. ஏன்னா இவங்க அரை வயிறு சாப்பிட்டது காப்படி, அதேமாதிரி அரைப்படி எடுத்த உடனே உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடுது. ஒரு படி எடுத்த உடனே அந்த அரைப்படி சாப்பாடு முடிஞ்சிச்சுன்னா மீதி எக்கச்சக்க சாப்பாடு மிஞ்சும் இல்லையா? அதனால் சாப்பாடு வீணாகக்கூடாது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, நம்ம சாமியார்கிட்ட போனால் தான் வேலைக்காகும், நீங்களாம் இங்கே இருங்க, நான் மட்டும் சாமியாரை போய் பாட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த நேராக அந்த சாமியாரை பார்க்கறதுக்கு ஓடுறான். அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த சாமியார்கிட்ட செம்ம வேகமாக ஓடி போடுறான். சாமி, நீங்கள் சொன்னது மாதிரியே நானும் ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பாடை வந்து ரெட்டிப்பாக சமைச்சேன், ஆனால் இன்னைக்கு பாதி சாதம் மிஞ்சிடுச்சு சாமி, என்னை கேட்காம யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்போ நான் அந்த சாப்பாடை என்ன செய்யணும் சாமி, எங்களுக்கு நீங்களே வந்து சொல்லிவிடுங்க அதுக்கான தீர்வை. எங்களுக்கு வந்து அரைப்படி சாப்பாடு தினம் அடித்தாலே போதுமான அளவு, அதை மட்டும் நாங்கள் தினைக்கும் வந்து சமைச்சிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அரிசி தீர்ற வரைக்கும் ரெட்டிப்பாக சமைக்கிறத நீ நிறுத்தவே கூடாது, அதுதான் நிபந்தனை. சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? அப்போ மிஞ்சிதை வந்து என்ன சாமி பண்ணுறது? மிஞ்சினதை நீ அக்கம் பக்கத்தினருக்கு கொடு, நான் சொல்கிறத செய்யி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். வீட்டுக்கு போனதும் மிஞ்சின சாப்பாட்டை எல்லாத்தையும் அக்கம் பக்கத்தார் கூப்பிட்டு 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்றான். அவங்களும் சாப்பிட்டுட்டு வயிறார ஆஹா அருமையான சாப்பாடு, செம்ம சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு புகழ்ந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் 2 படி அரிசியை பொங்கி சாப்பிட்டது போக 15 பேர் அளவு சாப்பாடு மிஞ்சிருது. இப்படியே போனால் அரிசி ஒரு வாரத்தில் முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வருத்தம் வந்துருச்சு. மறுபடியும் சாமியாரை பார்க்கறதுக்கு ஓட்ட ஓட்டமாக ஓடி போய் இன்றைக்கும் போய், சாமி நான் இன்றைக்கும் வந்து 15 இன்னைக்கு வந்து சமைச்சேன், சாப்பிட்டது போக மீதி 15 ஆள் சாப்பிட்ற மாதிரி மிஞ்சிருச்சு. இப்போ இப்படி சமைச்சா ஒரே வாரத்தில் கூட அரிசி காலி ஆகிடுமே, ஒரு வாரத்துக்கு கூட வந்தாலும் வரும் வராதையும் போவோம், நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க சாமி, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்றான். உடனே நீ வந்து சாப்பாடு நல்லா சமைக்கிறியா? ஆமாம் சாமி, நான் நல்லா சமைப்பேன் சாமி. அப்போது நேற்றுக்கு சாப்பிட்ட எல்லாரும் அந்த ஹோட்டலில் எந்த ஹோட்டல்லையும் கிடைச்சாலும் இவ்வளோ ருசியான சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாதுன்னு சொல்லி பேசிக்கிறாங்களா? ஆமாம் சாமி, அப்படி தான் பேசிக்கிட்டாங்க. அப்படின்னா நீ என்ன பண்ணுற, மீதமாக வர சாப்பாட்டை நீ வந்து இனிமேல்ட்டு விற்கிற. என்ன சாமி சொல்கிறீங்க, விற்பனை செய்கிறதா? ஆமாம், நீ இனிமேல்ட்டு விற்கிற. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அவரை கும்பிட்டுட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வராரு. சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபான்னு சொல்லி விற்க ஆரம்பிக்கிறாரு. 10 சாப்பாடு மட்டும்தான் விற்கிது, 5 சாப்பாடு மிஞ்சிடுது. சரி அடடா, இன்னைக்கு 15 சாப்பாடு வந்து விற்கலையே, நாளைக்கு எப்பட்றா 40 சாப்பாட்டை விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கவலை வந்துருச்சு அவனுக்கு. அடுத்த அரை மணி நேரத்திலேயே சாமியார் முன்னாடி போய் நிற்கிறேன். சாமி இன்னைக்கு 10 சாப்பாடு தான் விற்றுச்சு, இன்றைக்கே 5 சாப்பாடு மிஞ்சிருக்கு, நாளைக்கு 4 படி பொங்குனா வீணா போகுமே சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி பரவாயில்ல, மிஞ்சின 5 சாப்பாட்டை பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துரு, விற்பனை செய்ய வேண்டாம், நான் சொல்கிறத மட்டும் செய். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நீ ஒரு சாப்பாடு எவ்வளோன்னு சொல்லி விற்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 40 ரூபாய்க்கு விற்றேன் சாமி. அங்கே தான் நீ வந்து தப்பு பண்ணுற. ஒரு சாப்பாட்டு செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும் அதை முதல்ல சொல்லு. ஒரு சாதத்துக்கு 5 ரூபா வச்சா கூட குழம்பு மட்டும் அப்புறம் தொட்டுக்க இதெல்லாம் வகைரான்னு சேர்த்து ஒரு 10 ரூபா ஆகும் சாமி. மொத்தம் ஒரு சாப்பாட்டுக்கு 15 ரூபா செலவாகும் சாமி. உன் உழைப்புக்கு ஒரு 5 ரூபா சேர்த்து வச்சாலும் ஒரு சாப்பாடு தயாரிக்கிறதுக்கு ஆக 20 ரூபாயை தாண்டாது, அப்படி தானே? நீ அதையும் 2 மடங்கு ஆக்கி விற்றா அப்புறம் எப்படி விற்பனையாகும் சாமி? அப்படி விற்றா தானே நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் நஷ்டம் வந்தால் அதை சமாளிக்க முடியும். இதுதான் நிறைய பேர் செய்கிற மிகப்பெரிய தப்பு. குறைஞ்ச லாபம் அதிக விற்பனை அப்படின்றத வந்து புத்திசாலிகள் கடைபிடிக்கும் அழகான வியாபார முறை. அது உனக்கு தான் தெரியல. நம்ம செய்கிற தொழிலில் எல்லாத்துக்கும் பயன் இருக்கணும், அதை தான் முதல்ல நம்ம குறிக்கோளாக வைக்கணும். நாம் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறவன் தான் நல்ல வியாபாரி ஆக முடியும். சரியா? இப்போ புரியுது சாமி. இப்போ நான் எவ்வளோ விலை வைக்கணும் சொல்லு சாமி. உன் குடிசைக்கு முன்னாட வீட்டு முறை சாப்பாடு 20 ரூபா மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டையில் எழுதி தொங்க விடு. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசோட அங்கேருந்து நவுறான். அடுத்த நாள்லேருந்து 20 ரூபாய்க்கு சாப்பாடு விற்பனை செய்ய சக்க போடு போடுது வியாபாரம். நல்லா பயங்கர பயங்கரமான வியாபாரம். நாலே நாளில் அரிசி மூட்டை எல்லாம் அரிசி மூட்டை காலி ஆகி போச்சு. அது வர அந்த சேர்ந்த காசை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக சாமியார்கிட்ட ஓடுறான். அவர் முகத்தில் கொஞ்சம் சந்தோஷமும் இருக்குது, சாமியாரை பார்க்க போகிறோன்ற சந்தோஷமாக இருக்குது. வா மகனே வா, இன்றைக்கி என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறியாட்டுக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் இன்றைக்கி அப்படின்போது, சரி உனக்கு வந்து இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, சாமி நான் இது வரைக்கும் சாப்பாடு விற்ற காசை இந்த உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன், இது உங்களுக்கு சேர்ந்த வேண்டிய சாமி, நீங்கள் எடுத்துக்கங்க அப்படிங்கும்போது, அதை நீயே வச்சுக்க, இது உன்னோட உழைப்புக்கான காசு. அதில் வந்து 3 மூட்டை அரிசியும் 3 பைய மளிகை பொருளையும் வாங்கி ஒரு மூட்டையை வந்து நீ வச்சுக்க, நான் கொடுத்த மூட்டைக்கு ரெட்டிப்பு கணக்கில் 2 மூட்டையும் 2 மளிகை பையும் என்கிட்ட கொடுத்துரு, இனி வந்து உன் வியாபாரத்துலேருந்து எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது, சாமி உங்களுக்கு எதுக்கு சாமி இந்த 2 மூட்டை அரிசியும் மளிகையும் அப்படிங்கும்போது, உன்ன மாதிரி இன்னும் பல சோம்பேறிகள் நம்ம நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க, அவனை மாதிரி ஆட்களை எல்லாத்தையும் நான் நல்ல வழியாக உழைச்சி சம்பாதிக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கணும், அதுக்காக தான் இந்த 2 மூட்டையை இங்கே வச்சுட்டு போ அப்படின்றாரு. இது ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவன் வந்து அந்த அடுத்த நிமிஷமே சாமி என் கண்ணை திறந்துட்டீங்க சாமின்னு சாஷ்டாங்கமாக அவர் காலிலே விழுந்துடுறான். இந்த குட்டி ஸ்டோரியிலேருந்து நல்ல ஒரு கருத்து மட்டும் நல்லா உங்களுக்கு புரியணும்னு நினைக்கிறேன். ஸோ உழைச்சி சம்பாதிக்கிறது என்றைக்குமே நிலச்சிருக்கும். உழைக்காமல் சம்பாதிக்கிறது 10 நாளைக்கு மட்டும்தான். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சா மட்டும்தான் அந்த காசு உங்களுக்கு நிலைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.